ஜாமியா சிராஜும் முனீர் மசூதி அரபிக் கல்லூரி என்பது த.நாட்டின் புதுக்கோட்டையில் அமைந்துள்ள ஒரு மசூதியாகும். இதன் தெரு முகவரி ராஜகோபாலபுரம், புதுக்கோட்டை, தமிழ்நாடு 622003, இந்தியா. இது புதுக்கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து 0.49 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சிராஜ் முனீர் அறக்கட்டளை நிறுவப்பட்டதன் காரணம் முதன்மையாக கல்வி பயிற்சியின் நோக்கங்களை கொண்டிருந்தது. சிராஜ் முனீர் அறக்கட்டளையின் கூற்றுப்படி குறுகிய காலத்தில் இந்த பகுதியில் சுமார் 50 முதல் 60 மக்காத்திபுகள் உருவாக்கப்பட்டன. அங்கு மதரசின்களின் தீனுல் இஸ்லாம் மற்றும் பிற மதப்பணிகளை கற்பிக்க அழைத்து வரப்பட்டன. மேலும் இந்த முனீர்சீன்கள் தொலைதூர பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்பதால் அவர்களை இந்த மக்காத்திபுகளில் முன்கூட்டியே தங்க வைக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. எனவே நீண்டகால அடிப்படையில் அவர்களின் சம்பளத்தை செலுத்த சிராஜ் முனீர் அறக்கட்டளை முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டது. இன்றைய நிலவரப்படி அசான் நடைபெற்று வருகிறது. பல ஆண்டுகளாக அல்லாவின் பெயரை கேட்க மக்கள் தாகமாக இருந்த பகுதிகளில் குர்ஆனும் ஹதீஸும் கற்பிக்கப்படுகின்றன. உள்ளூர் முஸ்லிம்களை பாத்திலின் தந்திரங்களிலிருந்து பாதுகாப்பதும் அவர்களின் இதயங்களையும் மனதையும் அல்லாவின் மகத்துவத்தால் நிரப்புவதும் முக்கிய நோக்கமாகும்.